வணக்கம். அதிகாரம் முப்பத்தி நான்கு, நிலையாமை. குறள் எண் முன்னூற்றி முப்பத்தி எட்டு. குடம்பை தனித்து ஒழிய புல் பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு. இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். குடம்பை அப்படின்னா முட்டை, தனித்து ஒழிய தனியாக நீக்கி, அந்த முட்டையினை தனியாக நீக்கிவிட்டு குடம்பை தனித்து ஒழிய புல் பறந்து அப்படின்னு என்னென்னா பறவை பறந்து செல்வது அற்றே போலாம். குடம்பை தனித்தொழிய புல் பறந்தற்றே, முட்டையை தனியாக விட்டுவிட்டு பறவையானது முட்டையிலிருந்து எப்படி வந்து அந்த முட்டை ஓட்டினை விட்டுவிட்டு பறந்து செல்லுமோ அது போன்றது. எது அது போன்றதுன்னு சொல்கிறாங்க? உடம்போடு உயிரிடை நட்பு. உடம்போடு உயிர் கொண்ட உறவு, நட்பு அப்படி என்பது அதை போன்றது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள்லேருந்து கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு முட்டையிலிருந்து எப்படி அந்த குஞ்சானது வெளிவந்து அந்த முட்டை ஓட்டினை விட்டு விட்டு அந்த முட்டையை விட்டு பறந்து செல்லுமோ அது போன்றது தான் உயிரானது உடம்போடு கொண்ட உறவு. என்றாவது ஒரு நாள் உடம்பை விட்டு விட்டு உயிர் பிரிவது என்பது வந்து நடக்கக்கூடிய காரியமே அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம். முட்டையால் பாதுகாக்கப்பட்ட பறவை நேரம் வரும் பொழுது அந்த முட்டையை விடுத்து பறந்து செல்வது போன்றதுதான் உடம்புடன் உயிர் கொண்டுள்ள உறவும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.